புதிய போன்களில் சஞ்சார் சாத்தி கட்டாயம், வெடிக்கும் சர்ச்சை! மத்திய அரசு விளக்கம். புதிய ஸ்மார்ட் போன்களில் மத்திய அரசின் சஞ்சார் சாத்தி செயலியை கட்டாயமாக இன்ஸ்டால் செய்ய வேண்டும் என்ற உத்தரவு நாடாளுமன்றம் முதல் டெக் நிறுவனங்கள் வரை பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. சஞ்சார் சாத்தி பயன்கள் என்ன? மத்திய தொலைத்தொடர்புத்துறை உருவாக்கியுள்ள இந்த செயலி சைபர் பாதுகாப்பை நோக்கமாக கொண்டது. இதில் உள்ள சக்ஷு வசதி மூலம் போலி அழைப்புகள், மோசடி மெசேஜுகள் மற்றும் சந்தேகத்திற்குரிய வாட்ஸ்அப் தகவல்களை புகார் அளிக்கலாம். நமது பெயரில் வேறு யாராவது சிம் கார்டு வாங்கியுள்ளனரா என்பதை கண்டறியவும், தொலைந்து போன போன்களின் IMEI எண்ணை முடக்கவும் இது உதவுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை 7 லட்சம் தொலைந்த போன்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. நன்மைகள் பல இருந்தாலும் இதை கட்டாயமாக்குவதற்கு ஆப்பிள் உள்ளிட்ட நிறுவனங்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. பயனர்களின் தனியுரிமை, பிரைவசி தங்களின் முக்கிய கொள்கை என்பதால் அரசு செயலியை கட்டாயமாக இணைக்க முடியாது என ஆப்பிள் மறுத்துள்ளது. மறுபுறம் இந்த செயலி மூலம் அரசு மக்களை கண்காணிக்கக்கூடும் என காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. பிக் பிரதர் நம்மை கண்காணிக்க முடியாது என KC Venugopal விமர்சித்துள்ளார். தனிநபர் சுதந்திரத்தில் தலையிடுவதாக கவலை தெரிவிக்கின்றனர். இந்த சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பேசிய மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா, புதிய ஸ்மார்ட் போன்களில் இந்த செயலி முன்கூட்டியே இருக்கும் என்பது உண்மைதான். ஆனால் அதை வைத்திருக்க வேண்டுமா அல்லது நீக்க வேண்டுமா என்பது முழுக்க முழுக்க பயனரின் விருப்பமே. பாதுகாப்புக்காகவே இதை அறிமுகப்படுத்தியுள்ளோம் என்று விளக்கமளித்துள்ளார்.